ஏன்னா ஃபிர் ராவோண்ட மாமன பேர் மசாஹிம் ஆசியாவை கல்யாணம் முடிச்சாச்சு இப்ப ஆசியாவை எப்படி வாழ வச்சிருப்பா ஃபிராவும் எங்கட பெண்கள் மாதிரியா அவள் எந்த லெவல்ல வாழ்ந்து இருப்பார் ஆனா அம்மா ஆசியாவுக்கு எங்களுக்கு நேர் வழியை தந்தமா நேர் வழியை குடுத்துட்டாளா எதை குடுத்துட்டா நேர் வழியை கொடுத்துட்டா நேர் வழி தந்தா கவனமாரி இருக்கும் நேர்வழி கிடைச்சா இப்ப மாப்பிள்ளையா இஸ்லாமா மாப்பிள்ளையா தெரியுமா கிட்டத்தட்ட முப்பதினாயிரம் பிள்ளைகளை கொலை செஞ்சவன் மோசமான பதினைஞ்சாயிரம் பிள்ளைய தான் கொண்டிருக்கான் அவன் முப்பது ஆயிரம் பிள்ளைகளை கொண்டுட்டான் இப்படிப்பட்ட ஒருவனுக்கு மனைவி என்ன இப்ப அவனுக்கு தெரியாம இஸ்லாத்தை இருக்கிறார் ஆசியா ஃபிராவுனுக்கு எப்படியோ தெரிஞ்சிச்சு ஃபிராவுனுக்கு தெரிஞ்சா ஏண்ட வைஃப் இஸ்லாத்துக்கு போயிட்டாலா என்ன செஞ்சிருப்பா ஃபிராவு ஃபிராவுன் எவ்வளோ கெட்டவனுண்டா இந்த ஃபிராவுண்ட பிள்ளைகளுடைய முடிய வாடுற ஒரு பண் இருந்தா மாஷி தாண்டு முடியல வாழ்ந்துடுற பெண் ஒரு நாள் முடிய வாரும் பொழுது சீப்பு கீழே விழுந்துச்சு அப்போ உடனே பிஸ்மில்லான்ட்டு அந்த பெண் என்ன சொல்லிட்டா என்ன சொல்லிட்டா சொல்லுங்க பிஸ்மில்லான்டத்தோட ஃபிராவுண்ட மகள் கேட்டால் என்ன வாப்பாவும் கடவுள் இல்லையா அல்லாவோட கடவுள் அப்ப என்ன பிஸ்மி ஃபிராவுன்னு தான் சொல்லணும் என்ன சொல்லணும் பிஸ்மி ஃபிராவு இந்த பொம்புல பிஸ்மில்லான்டத்தோட ஃபிராவுண்ட மகள் கேட்டால் அப்ப என்ன வாப்பாவுண்ட கடவுள் இல்லையா இல்ல சொன்ன என்ன கடவுள் அல்லாஹ் போய் மகள் சொல்லிட்டா ஃபிராவுண்ட்டு என்ன செஞ்சிருப்பாங்க அந்த முடிவார பெண் அந்த பிள்ளைகள் அவ்வளோ பேரையும் என்ன தாச்சில எண்ணெய கொதிக்க வச்சு கோழி பொறிக்கிற மாதிரி பொறிச்சு எடுத்தான் எல்லாரும் பொறிச்சா நாலு பேரையும் பொறிச்சான் அப்படி அப்படியே உயிர் பெய்து எல்லாரும் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ஆசியா மனைவிக்கு தெரியும் என்னையும் பொறிப்பான் இவன் நாம எப்படி கட்டத்துல வாழ்றோம் சகோதரர்களே அந்த பெண் எந்த கட்டத்துல வாழ்ந்தான்

நிர்வாணமாக்குறார் நிர்வாணமாக்கி ரெண்டு காலையும் ரெண்டு கையையும் கற்றார் இதுல நாலு கம்புல நாலு கம்ப வெயில்ல நாட்டி ரெண்டு கைய ரெண்டு கம்புல ரெண்டு கால ரெண்டு கம்புல கட்டி வெயில்ல வச்சிருக்கிறார் ஒரு துளி தண்ணி இல்லை இறி ஒன்று இஸ்லாத்த விடு இல்லைன்னா ஒன்னு கொலை செய்து என்ன செய்யறது என்ன செய்யறது ஆசியா ഉണുപ കൊണ്ടു വാരാണിപ്പർവാന് ഉദാണി കേ <imit> <imit>

இந்த துவாவ கபூல் செய்து உடனே அல்லாஹ் சொர்க்கத்தை மாளிகையை கட்டினான் மாளிகையை கட்டி ஆசியாக்கு காட்டுறான் கண்ணுக்கு விளங்குது கல்ல கொண்டு தலையில போடுறான் தலையில கல்லு விழ முன்னாலல்லா உயிர் எடுத்தது என்னை மிக்க சகோதரர் சகோதரிகளே எவ்வளவு பொறுமையா வாழ்ந்திருக்கும் அதுவும் இஸ்லாமிய குடும்பத்தை வந்த பெண்ணில்ல இந்த பெண் ஆசியா குஃபூர் குடும்பத்துல வந்து அதுவும் மனைவியா வாழ்ந்து தந்த உயிரை மாச்சி சொர்க்கத்துக்கு போயிட்டான் அல்லாஹ் எங்களுக்கு சொல்றான் என்ன மூணாவது நன்மாராயம் உங்களுக்கு உயர்ந்த சொர்க்கம் தருது இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும் அதுக்கு பொறுக்கும் உறுதியளிக்கும் வேற சிந்தனைகளை தலையில பூந்துடக்கூடாது ஒரு நாளும் என்ன சிந்தனை வந்தாலும் இந்த முன்னுக்கு முன்னு கெடுக்கும் என்ன வாழ்க்கையில் இருக்குதா என்ன வெள்ளிக்கிழமை சும்மா போறோம் இல்லையா இமாம் ஓதுவார் கருத்து விளங்குமா இல்லையா எங்களுக்கு கருத்து விளங்கினதோடு நாங்க சரியான பாதைக்கு வந்துடுவோம்